ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கம்மா கனி குக்கிங் சேனல். இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பும் போட்டி வச்சு கடலைப்பருப்பும் தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட்டு பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். வெங்காயம் எடுத்திருக்கோம், தக்காளி எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இஞ்சியும் தட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. ஜீரகம் 2 போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிடலாம். தட்டி வச்சுக்கலாம் இஞ்சியையும் பூண்டையும் போட்டுக்கலாம். வதக்கிடலாம். தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இந்த பக்கம் வதங்கட்டும். தேங்காய் போட்டுக்கலாம். 4 மிளகு போட்டுக்கலாம். நல்லா இந்த பதத்தில் ஒன்றும் பாதியமாக இந்த பதத்தை அரைச்சி வச்சுக்கலாம் தேங்காவை. அப்போ தான் அந்த சாறு இறங்கும்போது நல்லாயிருக்கும். தேவையான மசாலா போட்டுக்கலாம். தூள் போட்டிருக்கோம். இப்போ மல்லித்தூள் போட்டிருக்கோம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா ஒன்றோட ஒன்று கிளறி விட்டுக்கலாம் மசாலாவை. குடலை போட்டுக்கலாம். வேக வச்சு எடுத்த கடலைப்பருப்பையும் போட்டுக்கலாம். ரெண்டுத்தையும் ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் அந்த விழுதை போட்டுக்கலாம். அரைச்சி வச்சுருக்கத போட்டுருக்கோமா, இது ஒன்றோட ஒன்றா கிளறி விட்டுக்கலாம். நல்லா இந்த பதம் கொல கொலன்னு பதம் வந்தோடனே கொத்தமல்லி தூவி போட்டுக்கலாம். இப்போது நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நமக்கு தேவையான குடல் கூட்டு ரெடிமா. நாங்கள் இந்த மாதிரி தான் வைப்போம். நீங்கள் எந்த மாதிரி வைப்பீங்க, நீங்கள் எந்த விதத்தில் வைப்பீங்க? கடலைப்பருப்பு போட்டு சில பேர் வைப்பாங்க, சில பேர் போடாமலும் வைப்பாங்க. நீங்கள் எப்படி வைப்பீங்கன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. இது வந்து நான் ஒன்று நாங்கள் எங்கள் பசங்களுக்கு எப்படி கொடுப்பேன்னா, தோசை சுட்டு இதை கொஞ்சம் வச்சு அப்படியே ரோல் மாதிரி வச்சு நான் கொடுப்பேன். பசங்க சாப்பிட்ருவாங்க. எங்கள் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப பிடிக்கும்மா. டாட்டா பாய்.
உங்களுக்கு யாருக்கு கடலைப்பருப்பு குடல் போட்டி பிடிக்குமோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க. நான் சொன்னேன், என் பொண்ணு சொல்ல சொன்னான், சொல்லிட்டேன்.